வணக்கம், யார் வந்திருக்கிறீங்க? வணக்கம் சொன்ன உடனே கிளம்பிட்டாங்க ஐயா, கிளம்பிட்டாங்க ஐயா.
வணக்கம். பேசுறது கே கேட்கிறதா? லைக் போட்டவங்க கமெண்ட் பண்ணுங்க. இரண்டு பேர் இருக்கிறீர்கள். வருகையை பதிவு செய்யவும். யார் வந்திருக்கிறீங்க சொல்லுங்க. என்ன பார்க்க வந்தீங்களா, இல்லை பேக்ல இருக்கிற குபேரர் அவரை பார்க்க வந்தீங்களா? என்ன பார்க்க வந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அவர் பார்க்க வந்தீங்கன்னா சைலண்டா பார்த்துட்டு லைக் மட்டும் தட்டிட்டு போய் கிளம்பிடுங்க. கிட்ட கிட்டன்னு ஓடிடுச்சு மணி. ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு நான் live ஆரம்பிச்சு. ஒரு லைக் தான் காமிக்குது, ஆனால் கமெண்ட்டு காமிக்கவில்லையே. நேரலையில் இருப்பவர்கள் வருகையை பதிவு செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். Ninety percent வாய் வாய் என்ன நடக்கிறது இங்கே? அமைதியாகவே இருக்கிறீர்களே. மலர் மேடம், மலரத்தையும் காணவில்லை. லைக் போட்டுவிட்டு சென்று விட்டீர்களா?
இந்த பக்கம் சிவசங்கரி, அந்த பக்கம் யார் இருக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். நமக்கு வேண்டியப்பட்டவர்கள் யாரேனும் இருந்தால் ஒரு லைக் போடும், கமெண்ட் பண்ணவும். என் ஃபேஸை பார்த்தா பயந்து தான் சிரிச்ச மேனிக்கா இருக்கிற குபேர சிலையை நிற்க வச்சிருக்கேன். அப்பவும் ஒருத்தரும் லைக் போட மாட்டீங்க, கமெண்ட் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. நம்ம சகோதரர்கள் சகோதரிகளை அனைவரும் காணவில்லை. செவன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. வணக்கம், யார் அது இரண்டாவது லைக் போட்டவங்க சொல்லுங்க பாப்போம். லைக் மட்டும் போடுறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க, ஏன்? கமெண்ட் பண்ண கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ண மாட்டீங்களா? Brother and sister. செவ்வாய்க்கிழமையெல்லாம் மௌன விரதமா? பாஸ் லைக் போடுறதுக்கு மௌன விரதத்துக்கு என்ன பாஸ் சம்மந்தம்? லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க பாஸ். மூன்று பேர் இருக்கிறீர்கள், ஆனால் அமைதியாகவே இருக்கிறீர்கள். நான் என்ன டைட்டில் வச்சிருக்கேன் பாத்தீங்களா இல்லையா? நல்லதா நாலு வார்த்தை, நாலு வார்த்தை நான் ஒரு வார்த்தையாவது கமெண்ட் பண்ணுங்க.
நாலு பேர் வந்துட்டீங்களா? நல்லதா நாலு வார்த்தை, ஆளுக்கு ஒரு வார்த்தையாவது கமெண்ட் பண்ணலாம். இந்த மலர் சிஸ்டர் ஆறு மணிக்கு வரும் பார்த்தா ஆளையே காணவில்லை. யார் வந்திருக்கிறீங்க என்று வருகையை பதிவு செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்ப அமைதியாக தான் இருப்பீங்க. ம், ஒரு முடிவோடு தான் வந்திருக்கிறீங்க போல இருக்கு. நான் live போட்டால் மட்டும்தான் இப்படியா, இல்லைன்னா வேற யாருக்காவது இப்படி நடந்துக்குதா அப்படின்னு சொல்லுங்க. வணக்கம் வணக்கம். யாரெல்லாம் லைன்ல இருக்கிறீங்க சொல்லுங்க. என்னோட நலன் விரும்பி யாரையும் ரெண்டு பேர் லைக் போட்டாங்க, ஆனா சைலண்டா இருக்கிறாங்க. அது யாருன்னு என்ன எனக்கு தெரியும். இருந்தாலும் என்ன பண்றது, ஒன்றும் பண்ண முடியாது. சொன்ன உடனே காணாம போயிட்டாங்களோ. கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். பத்து நிமிஷம் நான் ஒண்டியா பேசிக்கிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் நியாயமா தர்மமா அடுக்குமா? இனிமேல் கமெண்ட் வரக்கூடாது, வர வரைக்கும் நான் பேசுறதா இல்லை. எப்ப கமெண்ட் வருதோ அப்பதான் பேசுவேன்.
நானும் நெட்டு பேலன்ஸ் காலியாக வர கடைசி மினிட்ஸில் வந்து லைவ் போட்டுக்கிறேன். அதுவே டக்குன்னு இழுத்து இழுபறியாக இருக்குது, எப்போ முடியும்னு தெரியல. அதில் நீங்களும் அமைதியாக இருந்து இருக்கிற டைமை ஓட்டிடுறீங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு, ஆனால் ஒருத்தரையும் காணவில்லை. மிக்க மகிழ்ச்சி. யார் அங்கே போயிட்டு போயிட்டு வரீங்க? காஃபி சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா என்ன அப்படின்ற மாதிரி. என்ன ஒரு அதிசயம், லைவுக்கு வந்து அரை மணி நேரமாக நமக்கு இதில் வச்சு பார்ப்போம் வருதான கமெண்ட் இல்லையே. ஐயோ மலர் சிஸ்டர் கமெண்ட் போட்டுருந்தா இருக்கிறியா? எனக்கு தான் காமிக்கலையா? ஐயோ இவ்வளோ நேரம் எனக்கு கமெண்ட்டே காமிக்கல. Sorry sorry very sorry. தான் எனக்கு கமெண்ட் காமிக்குது. ஹாய் அக்கா, hi Saravanan brother, hi hi. நல்லா இருக்கிறீங்களா? காஃபிலாம் சாப்பிட்டீங்களா அக்கா? ஃபர்ஸ்ட் லைக் வணக்கம். எனக்கு இப்போதான் கமெண்ட் காமிக்குது. மாலை வணக்கம் சரவணன், மாலை வணக்கம். ஒரு லைக் அக்கா, நன்றி பிரதர், நன்றி. நான் தான் ஃபர்ஸ்ட் லைக் போட்டேன். ரெண்டு பேரும் சண்டை போட்டுங்க, சரவணன் பிரதர் மலர் சிஸ்டர். நான் தான் ஃபர்ஸ்ட் லைக் போட்டேன்னு. இவ்வளோ நேரம் எனக்கு காமிக்கவே இல்லை. இப்போதான் டக்குன்னு வேற ஒன்று இது பண்ணி பார்த்தேன்னா அப்போ தான் காமிக்குது. வணக்கம். அப்போ நான் மட்டும் மன தனியாக பேசியிருந்தேன் பைத்தியக்காரி மாதிரி. நீங்கள் அதை பார்த்துன்னு இருந்தீங்களா? உனக்கு ஒன்றுமே தெரியல. இல்லை கண்ணுக்கு தெரியலையா? தெரியவே இல்லை, இப்போதான் தெரியுது. மூன்றாவது லைக்கு போட்ட யாரோடது? மூணாவது லைக் எனக்கு காமிக்கல, ரெண்டு லைக்கில் தான் காமிக்குது. அப்புறம் அப்போனா எப்படி காமிக்குதுன்னு பாரு, நெட்ஒர்க் ப்ராப்ளம். இப்போ கேட்குதா நான் பேசுறது? இதுக்கப்புறம் இது கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்களா? மூணாவது லைக் போட்ட யாரோடது தெரியவில்லையே. அது நம் என்னுடைய நலன் விரும்பி யாராவது இருப்பாங்க. இப்பயாவது இந்த மெசேஜ் காமிக்குதா? இதுக்கப்புறம் எனக்கு மெசேஜ் எதுவும் காமிக்கவில்லை. உனக்கு ஒண்ணுமே தெரியவில்லையா? நாம்பளா மூன்றாவது லைக் போட்டது யார் எனக்கு தெரியவில்லை. கமெண்ட்டே இப்போதான் காமிக்குது. மூணாவது லைக் போட்டது யாருன்னு எனக்கு எப்படி தெரியும்? இதுக்கப்புறம் எந்த போயிட்டியா மலர் சிஸ்டர்? ஒன்றுமே காமிக்கல. இருக்கிறியா?
சரவணன் பிரதர் இருக்கிறீங்களா? கிளம்பிட்டீங்களா? எனக்கு தான் கமெண்ட் காமிக்க லேட் ஆயிடுச்சு பிரதர், காமிக்கவே இல்லை. இப்போ தான் சடனாக எல்லாம் ஒன் பை ஒன்னாக வருது. I am very sorry. இம்புட்டு நேரமாக நான் மட்டும்தான் தனியாக பேசி கொண்டிருந்தேன், கமெண்ட் காமிக்கவில்லை என்று. இதுக்கப்புறம் கமெண்ட் போடுங்க, வருதா பார்ப்போம். இருக்கிறீங்களா சரவணன் பிரதர்? மலர் சிஸ்டர் லைனில் இருக்கிறீங்களா? கிளம்பிட்டீங்களா? எனக்கு ஏன் இந்த கமெண்ட் பாக்ஸ் இப்படி சதி வேலை பண்ணுகிறது? So sad. யார் இருக்கிறீங்க? ஒருத்தவங்க இருக்கிறீங்க, யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். என்ன கொடுமை சரவணான்ற மாதிரி இப்போ லைவ் போட்டு ஒரு பத்து கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எனக்கு மட்டும் கமெண்ட் காமிக்கவே இல்லை. ம் என்ன சொல்வது? யாரெல்லாம் லைன்ல இருக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம் வருதான்னு. கடைசியா மலர் சிஸ்டர் கமெண்ட் பண்ணி கடுப்பாய் கிளம்பிட்டாங்களா? நேரலையில் இருப்பவர்கள் வருகையை பதிவு செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்ன எதை வச்சா நமக்கு வரும் தெரியவில்லை. லைவ் அப்படியே தான் நிற்கிறது. ஓகே ஓகே, இப்பொழுதுதான் காமிக்கிறது மூணாவது லைக். சாமி பிரதர் வணக்கம். சாமி பிரதர் வணக்கம். என்ன இவ்வளவு லேட்டாக? மூன்றாவது லைக் சாமியோடதா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. கும்பிடுறேன் சாமி. Thanks சாமி. எதுக்கு சாமி? வை ஊசிமணி பாசிமணி சாமி வணக்கம் சாமி. எப்படி இருக்கிறீங்க சாமி? சாப்பிட்டீங்களா? ஒரு விஷயம். என்ன விஷயம்? நல்லதா நாலு நாலு வார்த்தை தானே கேட்டேன். ஓ, அதுக்கு தான் thanks சொன்னீங்களா? நானா சொன்னேன்? நல்லா பாருங்க, நானா சொன்னேன்? நல்லா இருக்கிறீங்களா? ம் ஓகே. வீட்டில் குட்டி பையங்களாம் நல்லா இருக்காங்களா? குட்டி தம்பி சீக்கிரம் கமெண்ட் படிக்க சாமி. எனக்கு தெரியாது சாமி. வந்த நீங்க தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க சாமி. நான் சீக்கிரமா படிக்கிறேன் சாமி. கொக்கு சுட நீங்க சுடுறத பத்தியே கமெண்ட் பண்ணுங்க சாமி. வீடியோ எந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டீங்க சாமி? சும்மா ஃபன்னுக்கு தான் வீடியோ போட்டேன். நான் நான் கமெண்ட் பண்ணியிருக்க மாட்டேனே சாமி. அது வந்து மலர் சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க தான் சொன்னாங்க நான் ஒரு கமெண்ட் போட்டேன் சாமி அண்ணனுக்கு அப்படி சொல்லிட்டு. அது எந்த வீடியோவும் நான் கேட்கவில்லை. உங்களை மலர் சிஸ்டர் தான் சாமி அண்ணனை காணோம் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க.